முஸ்லிம்கள் நாங்க இந்துக்களோட சகோதரத்துவமா இருக்கணுங்கிறாங்க, வரவேற்கிறேன்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
1931 லண்டன் பிரிவி கவுன்சில் தீர்ப்பின்படி முழு மலையும் முருகனுக்கு சொந்தம். அதனால அதை யாரும் பங்கு போட அனுமதிக்க மாட்டோம்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
திருப்பரங்குன்ற மலை அனைவருக்கும் சொந்தமானது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை தற்போது தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. கடவுள்கள் சரியாகத்தான் இருக்கிறார்கள், சில மனிதர்கள் தான் சரியாக இல்லை என்று நீதிபதிகள் பேசியிருக்கிறார்கள்.
குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க?
லட்சக்கணக்கான பேரின் உயிர் தியாகத்தால் ராம ஜென்மபூமி மீட்கப்பட்டது.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
75 முறை போராடித்தான் ராம ஜென்மபூமி மீட்கப்பட்டது.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
அதே அந்த மாதிரியா இந்த தலிபானிய அரசாங்கத்திற்கு எதிராக இந்துக்கள் தொடர்ந்து போராடுவார்கள்.
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழ இட்டுக்கிட்டு வேற வருதா?